கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக ஆதியாகமத்தில் பலவிதமான காரியங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம யோசேப்போட வாழ்க்கையில் சில ஆவிக்குரிய சத்தியத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, யோசேப்பும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் நம்ம ஒப்பிட்டு சில ஆவிக்குரிய வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா பிரதர்ஸ்?
ஆ போகலாம் பிரதர். பிரதர், கடைசியாக நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்னென்னா, யோசேப்பு செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிச்சார்.
ஆமாம் பிரதர்.
அதில் என்ன பிரதர் ஆவிக்குரிய அர்த்தம் இருக்குது?
பிரதர்ஸ் யாராவது இதுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறீங்களா?
பிரதர், இதுக்கு நான் பதில் சொல்கிறேன் பிரதர். இப்போது இந்த காணொலியே நம்ம எந்த ஒரு கோணத்தில் பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது இன்னைக்கான அந்த பாகம் யோசேப்பையும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் நம்ம கவனிக்கும் போது யோசேப் அவருடைய சிறை வாழ்க்கை, சிறையில் நடந்த சம்பவங்கள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையில எப்படி அது ரொம்ப இசைவாக இருக்குன்றத இந்த ஒரு கேள்வியின் மூலயமா நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு யோசேப்பு அவர்கள் எந்த ஒரு தவறுமே செய்யாமல் என்ன பண்ணாங்க, அவங்க சிறைக்கு போனாங்க.
சிறைக்கு போயிட்டார்.
ஆனால் யோசேப்பு கூட சிறையில் இருந்த ரெண்டு பேர், பானபாத்திரக்காரன், சுயம்பாகி, அவங்க தவறு பண்ணியிருந்தாங்களா? தவறு பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் பிரதர்,
இப்போ அதே அப்படியே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்துக்கு நம்ம கொண்டு போகும்போது அவரோட சிலுவையில் அறையப்பட்ட ரெண்டு கள்ளன் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க? தவறு
தப்பு பண்ணிட்டாங்க.
தவறு பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த தவறுமே பண்ணல, எந்த ஒரு பாவமே பண்ணல. அங்க எப்படி யோசேப்பு வந்து எந்த ஒரு தவறுமே செய்யாம ஒரு தண்டனைக்குள்ள உட்படுத்தினாரோ அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எந்த ஒரு பாவமே செய்யாம இங்க சிலுவையில் அறையப்பட்டார். இப்ப நம்ம அங்க அங்க போகும்போது பானபாத்திரக்காரன், சுயம்பாக்கி, இங்க இதுல ஒருத்தருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மரணம், இன்னொருத்தர் காக்கப்பட்டாங்க. இப்ப யாருக்கு மரணம் அப்படின்னா சுயம்பாகி.
சுயம்பாகி
பானபாத்திரக்காரன் அவருக்கு ஜீவன் கிடைச்சிச்சு. இது அப்படியே நம்ம சிலுவைக்கு நம்ம மறுபடியும் போலாமே. அங்க போகும்போது ஒரு கள்ளன் என்ன பண்றாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. நாங்க வந்து தவறு செஞ்சனால நாங்க இங்க சிலுவையில் இருக்கோம், ஆனா இவர் எந்த ஒரு தவறுமே செய்யலையே, எங்களுக்கு இது நேரிடுறது நியாயம் தான், ஆனா அது உங்களுக்கு எந்த விதத்துல நியாயம் இல்லையே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராஜ்யத்துல வரும்போது என்ன நினைச்சுக்கோங்க. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில ராஜ்யத்தை பத்தின சுவிசேஷத்தை அவர் சொல்லும் போது இந்த கள்ளன் நிச்சயமா கேட்டிருப்பார். கேட்டனாலதான் அவருக்கு அந்த அறிவு இருக்கு. என்ன அறிவு இருக்குன்னா, ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைச்சுக்கோங்கன்றாரு. அப்ப அவருக்கு அங்க எப்படி காக்கப்பட்டாரோ அதே மாதிரி இவருக்கு ஒரு மேலான நிலைமை நிச்சயமா அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு.
நாலேஜ் இருக்கு,
இது ஒரு கம்பேரிசன் ஆனாலுமே இன்னொன்னு நம்ம எப்படி ஃபர்தரா பார்க்கலாம் அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த பிறகு நீங்க பொருள்லையும் வாங்க, நிழல்லையும் வாங்க. இப்ப நிழல்ல பாருங்களேன், இந்த சிறை இந்த ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் யோசேப்பு என்ன ஆயிடுறாருன்னா ஒரு மேலான நிலைமைக்கு போயிடுறாரு.
ராஜாவர்
அதாவது பார்வோன் ராஜாக்கு ஒரு அடுத்த நிலைமை, அதாவது ஒட்டுமொத்த எகிப்துக்குமே அவர் கவர்னர் ஆயிடுறாரு, ஒரு மேலான நிலைமைக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்துக்கு அப்புறம் அவரும் ஒரு மேலான நிலைமைக்கு போயிடுறாரு. ஸோ இதை நம்ம வசனங்களா படிக்கலாம். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் இருக்கு.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல், அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
ஸோ இப்போ வசனம் பார்த்தீங்களா, பிதாவாகிய தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தியிருக்கார். இப்ப நம்ம நிழல்ல சம்பவத்தை படிக்கும் போது பார்வோனாகிய எகிப்தின் ராஜா எகிப்துக்கு யோசேப்பை அதிபதி ஆக்குனாரு. அதே மாதிரி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கீழ்ப்படிதலை பார்த்து அவருடைய பலியை அக்செப்ட் பண்ண நம்முடைய தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தியிருக்கார். இப்ப பிதாவாகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள ஒன்றான மெய் தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அவருடைய குமாரனை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தியிருக்கார். எப்படி அங்க பார்வோன் யோசேப்பை உயர்த்தின மாதிரி நம்முடைய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தியிருக்கார். இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த சம்பவத்துக்குள்ள நம்ம போய் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அந்த சிறைச்சாலையிலே பானபாத்திரக்காரனுக்கு ஒரு சொப்பனம் வந்திருக்கும், சுயம்பாக்கிக்கு ஒரு சொப்பனம் வந்திருக்கும். அப்ப அந்த சொப்பனத்துல இருக்கக்கூடிய அர்த்தங்களை கூட நம்ம பார்க்கலாம். இப்போ காணொலியில பார்க்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் கூட அதோடைய அர்த்தங்கள் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு செய்யுங்க, நாங்க அதை பார்க்குறோம். இல்ல ஒருவேளை தெரிஞ்சுக்கணுன்ற விருப்பம் இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தின விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்தரா நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த கேள்விக்குள்ள நம்ம போகலாம். புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது பிரதர். மிக்க நன்றி பிரதர்.
Thank you brother.
Sir, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, சகோதர சொன்ன தொடர்ச்சியில் பார்க்கும்போது யோசேப்பு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்து பார்வோனுடைய சொப்பனத்தை என்ன பண்ணுறாருன்னா விளக்கி சொல்கிறார். அப்படி விளக்கி சொல்கிறதுனால எகிப்து ஜனங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அது என்ன ஆகுதுன்னா போய் சேருது. எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த ஒரு சம்பவம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில் நம்ம எப்படி பொருத்தி பார்க்குறது, அது எங்கே நடந்திருக்கும் அப்படின்றது எனக்கான கேள்வி. ஸோ அதுக்கு யாராவது சகோதரர் பதில் சொல்கிறீங்களா?
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்க பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
பார்வோனுக்கு என்ன மாதிரி சொப்பனம் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சொப்பனத்தை வந்து யோசேப்பு விளக்குறார் இல்லையா? என்னென்னா, முதல் ஏழு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செழிப்பு இருக்கும், அடுத்த ஏழு வருஷம் வந்து பஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா?
பஞ்சாங்கம்.
அந்த ஃபஸ்ட்டு அந்த செழிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செழிப்பில் இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வரக்கூடிய கொடிதான பஞ்சம் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்கொள்ளுது. ஆனால் எகிப்துக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னாக்கா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான தேவையான ஆகாரம் எல்லாமே அங்கே வந்து கிடைச்சிருதுன்னு சொல்லி பார்க்குறோம்.
இருக்கு.
ஓகேங்களா பிரதர்? இதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்குதுன்னு பார்க்கும்போது புறஜாதியாருக்கு தான் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா பிரதர்?
பிரதர், நீங்கள் சொன்னது வந்து புறஜாதிகளுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சது, ஓகே. அப்போ இஸ்ரேல் ஜனங்களோட நிலைமை என்ன பிரதர்?
பிரதர், அதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் பிரதர். ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. ரோமர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
ரோமர் பதினொன்று ஒன்று. இப்படி இருக்க தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன். தள்ளிவிடவில்லையே. நானும் ஆபிரகாமின் சந்ததியிலும் பென்யமீன் கோத்திரத்திலும் பிறந்த இஸ்ரவேலன்.
ஆ, இப்போ இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாரோட ஒப்பிட்டு பார்க்குறோம்னா யோசேப்போட ஒப்பிட்டு பார்க்குறோம். இப்போ முதல்ல ஆசீர்வாதம் யாருக்கு கிடைச்சிருச்சு? இங்கே எகிப்து ஜனங்களுக்கு கிடைச்சிருச்சு. இங்கே வந்து ராஜாக்களாக மாறுற ஒரு ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ உங்களோட கேள்வி என்னன்னா, அப்போ இஸ்ரேல் ஜனங்களோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல யோசேப்போட சகோதரர்கள் அப்புறம் வராங்க. யாரை மீட் பண்ண வராங்கன்னா யோசேப்பை மீட் பண்ண வராங்க. வந்து பலனையும் பெற்றுக்கொள்றாங்க. அதே மாதிரி அவரோட ராஜ்யத்தில், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ராஜ்யத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் வரப்போறாங்க. வந்து இவர் தான் மேசியா அப்படின்ற ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணி அவருக்கு பிரியமா வாழ போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்குறோம் பிரதர். பதில் புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுது பிரதர். ஸோ அது இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் போக போகுது, அதே மாதிரி புறஜாதிகளுக்கும் அந்த ஆசீர்வாதம் போக போகுது அப்படின்றத யோசேப்புடைய காலத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும். நன்றி பிரதர்.
பிரதர், கடைசியாக எனக்கு ஒரே ஒரு கேள்வி பிரதர். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு வந்து தன் குமாரர்கள்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் இறந்துட்டதுக்கு அப்புறம் என் எலும்பை எங்கே நீங்கள் புதைக்காதீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் புதைக்காதீங்க, கானான் தேசத்துக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே போய் நீங்கள் புதைங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்குள்ள ஏதாவது ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கா பிரதர்? யாராவது சொல்றீங்களா?
ஓகே பிரதர், இதுக்கான பதில் நான் ட்ரை பண்ணுறேன் பிரதர். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான ஒரு தேவனுடைய காரியங்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ யோசேப்பு இருக்கக்கூடிய அந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள்லாம் எங்கே வந்துருவாங்க, அதாவது யாக்கோபுடைய குடும்பம் அனைத்தும் அப்போதைக்கு அவங்க தான் இருந்தாங்க. அவங்களாம் எங்கே வந்துடுறாங்கன்னா எகிப்துக்கு வந்துடுறாங்க. இப்போ இங்கே யோசேப்பு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய மரண தருவாயில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, கண்டிப்பாக உங்களை தேவன் என்ன பண்ணுவாருன்னா உங்களை வந்து சந்திப்பார். அப்படி சந்திக்கும் போது இந்த இடத்த விட்டு நீங்கள் எப்படியும் என்ன பண்ணுவீங்கன்னா அவர் காண்பிக்கிற இடத்துக்கு போவீங்க, அப்போ என் எலும்புகளை எடுத்துகிட்டு போங்கன்றார். இந்த இடத்துல ஏன் வந்து எலும்புகளை ஏன் எடுத்துகிட்டு போக சொன்னார்? இந்த எலும்பு வந்து வேதாகமத்தின் அடிப்படையில் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை அடையாளப்படுத்துது, ஃபெய்த். எப்படி பிரதர்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே போகவே இல்லை. அவங்க அடிமைத்தனத்துக்குள்ளே போகி அதுக்கப்புறமா மோசே மூலம் விடுதலையாக்கப்பட்டு பின்பு அவர் தான் கானானுக்கு என்ன பண்ணான்னா போக போகிறாங்க. ஆனால் இதில் நடக்கிறதுக்கு முன்னாடியே யோசேப்பு என்ன பண்ணுறாருன்னா அது முன்கூட்டியே அவர் சொல்கிறார், கண்டிப்பாக ஒரு நாள் எங்கே போவீங்கன்னா தேவன் வந்து உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண தேசத்துக்கு போவீங்க, அப்போனா எலும்பு எடுத்துகிட்டு போங்கன்னது யோசேப்பு வெளிப்படுத்த அந்த ஃபெய்த்து அது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா அந்த எலும்பு ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ஒரு விசுவாசம் தான் நமக்கு வைத்துக்கொண்ட அந்த ஒரு காரியம். அதாவது வருங்காலத்தை குறித்தான அந்த ஒரு விசுவாசங்கள், அதாவது அவருடைய ராஜ்யத்தை குறித்தும் அவருடைய ராஜ்யத்தை குறித்தான மற்ற காரியங்களை குறித்தும் இந்த விசுவாசங்களை நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. இதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் தேவன் காண்பிக்கக்கூடிய அந்த கானான், பரம கானானுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னா கரெக்டாக கொண்டு போய் சேர முடியும் அப்படின்றது தான் இந்த விஷயத்துல சின்னதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இது புரிஞ்சா உங்களுக்கு?
ரொம்ப அருமையாக புரிய வச்சிங்க பிரதர். இந்த எலும்புன்றது ஃபெய்த் அடையாளப்படுத்துது. அப்போ பரம கானான்றது நம்ம போய் போகிற ஒரு இடம். ஸோ யார் யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே முழுமையாக ஃபெய்த் வைக்கிறாங்களோ அவங்களாம் எங்கே போயிடுவாங்கன்னா பரலோகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப எளிமையாக புரிய வச்சிங்க பிரதர். Thank you brothers. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆச்சரியமான உண்மைகள் நம்ம பார்த்தோம். நம்ம வரப்போகிற காலத்தில் என்ன பண்ணலாம்னா இதே மாதிரி ஆவிக்குரிய அர்த்தங்களோட பலவிதமான ஆச்சரியமான உண்மைகளை நம்ம பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.